போட்டி ஆரம்பிக்கும் போது பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அனிமல்ஸ் இசட் கோ.
ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாரும்மா நீ?
என்னடா இது, கரடியும் கலைச்சல்ல இறங்கிட்டு.
ஏமோ யாருமா வீட்டுல? ஏமோ வாமா வெளியே. ஏமோ ஏமோ வாரியா புல்ட்டு சோற கொண்டு வரவா?
எவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கிறது?
யாருக்கு காலங்காத்தால என்ன விஷயம்?
வரி வாங்க வந்திருக்கோம்.
வரியா? என்ன வரி?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் கட்ட போறோம்.
டேய், அது பூனைடா புலிடா, அதுகிட்ட போய் வம்பிழுக்கிறீங்க லூசு பயலுலா.
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது. 110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
இன்னைக்கு கார் கருணா நீயான்னு பாத்துருவானே, ஒரு முறுக்கு முறுக்குனேன். காய்ஸ், வெயிட்டா ஒரு ஆக்ஷன் பிளாக் மாதிரி இருக்குது. இதை மட்டும் மிஸ் பண்ணிடாங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இந்த பொண்ணு ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணிருக்கும் போல, ரொம்ப ஃபீல் பண்ணுது.
ஒரு முறை வாழ்ந்திட ஒரு முறை காதல், உயிரிழந்த காதல் விதி இல்லையா?
35,000 கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா தெரியும்.
அவ்வளோ பேர் உசுப்பேத்தி விட்டாங்களே, எங்க போய் முடியும்னு தெரியல இது.
எங்க போற? வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாய் கூப்பிடுடா. எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேட்கிறேன், விளங்குமாடா?
காய்ஸ், நீங்க வீட்டுக்கு ஸ்பீடா போகணும் அப்படின்னா ஷார்ட்கட் யூஸ் பண்ணுங்க. கூகுள் மேப்பை பார்த்து சூப்பரா இருக்கும்.
அந்த வழியா தானே போச்சு, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? அந்த சம்பத் இன்ஜினியர் புளுத்தர்னா இந்த வழியா எவனாவது போவானா?
நண்பர்களே, இந்த காணொலி வெறும் காமெடிக்காக மட்டும்தான், யாரும் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
அதுல நீ அவர்கிட்ட சொல்லிடு. ஒரு நிமிஷம். கீதாப்பா, பேசுமா.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
காய்ஸ், உங்களை நான் சிரிக்க வச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
மச்சான், பொண்ணு நீங்க பாத்தீங்களா? இல்லையே மச்சான், இல்லையே.
ஆபத்துல இருக்கணும் இப்போ வர வர எவனுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்காயா. அவன்கிட்ட போய் விளாக் பண்ணிட்டு இருக்கான் ருசு போயிடுவோம்.
Hello, are you safe? Excuse me, are you safe? Excuse me, are you safe? Excuse me.
செருப்புல அடிப்ப, செருப்புல பிய்ய தேவைட்ட அடிப்பேன்.
இந்த பிரச்சனை நமக்கு மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா ஊருக்கே இருக்கு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
பாய்ஸ், ப்ரொஃபஷனல் பாடி பில்டர் வந்திருக்காங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஐயோ போச்சே.
Welcome to Kiriyalan magic show. வாங்க வாங்க, ஆபரகா டாபரா டாபு டாய்.
ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய், உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
எங்க போனாலும் இந்த தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் மைக்க தூக்கிட்டு வந்துடுறான், கேமரா தூக்கிட்டு வந்துடுறான். கூட்டு பாடா படுத்திட்டு இருக்கிறான் இல்லையா?
நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மில்க் பிக்கிஸ் தருவோம். ஃபாலோ பண்ணிருக்கீங்களா?
நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு கவலையில போயிட்டு இருக்கேன். சிரியில ஏமாத்துறான் ஏமா.
முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கோயம்புத்தூர் மாப்பிள்ளைனா வெறும் பேர் இல்லடா, பிராண்டுடா.